நலமாய் வளமாய் வாழ்க. மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப்பொங்கல் என்பது நமது முன்னோர்கள் நாடோடியாக வாழ்ந்து ஒரு இடத்தில் நிலை கொண்டு உழவு தொழில் செய்வதற்கு முதலில் நமக்கு உதவிகரமாக இருந்தது இந்த மாடு, எருது, எருமை, காளைகள் சொல்லுவோம் இல்லையா? இதுதான் நமக்கு முதலில் உதவிகரமாக இருந்தது. பசு வேறொரு தாய், அதாவது தாய்க்கு நிகரான தாய் பசு. இவைதான் நமக்கு முதலில் மனிதனோட ஒண்டி பழக்கப்பட்ட ஒரு விலங்கினம். மற்ற விலங்குகள் எல்லாம் இது உரத்திற்கு வேண்டி முதலில் பழக்கப்பட்டதுதான். பசு காளைகள் தான் முதலில் நமக்கு பாலுக்கு வேண்டியும், இரண்டாவதாக உழவு தொழிலுக்கு எருதும் பயன்படுத்தப்பட்டது. இதற்கு நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த மாட்டுப் பொங்கல் ஆரம்பிக்கப்பட்டது. ஏறுதழுவல் என்று என்பார்கள். ஏறுதழுவல் என்பது இந்த நன்னாளில் நன்றாக பழக்கிய ஆரோக்கியமாக அந்த எனது ஏறு ஏறு என்பது காளைகளினுடைய மறுபெயர். எனது காளைகள் தான் ஆரோக்கியமாக இருக்கிறது, நான் நன்றாக இந்த ஜீவன்களை அந்த உயிர்களை வளர்த்து வளர்த்து வருகிறேன் என்ற காண்பிப்பதற்காகவே, வெளியில் பறைசாற்றுவதற்காகவே இந்த ஏறுதழுவல் என்ற ஒரு விளையாட்டை மக்கள், மனிதனும் நம்முடைய வளர்ப்பு பிராணிகளும் ஒன்றோடு ஒன்று பிணக்கமாக இருப்பதற்காக உருவாக்கப்பட்டதே இந்த ஜல்லிக்கட்டு என்று சொல்லும் ஏறுதழுவல். இது பிற்காலத்தில் ஜல்லிக்கட்டு என்றால் அவரவர் சில்லறை பணத்தை மா மாடுகளின் கொம் கொம்புகளில், காளைகளின் கொம்புகளில் கட்டி அதை ஏறு தழுவி அதை அவிர் அவிழ்க்கும் இளைஞர்களுக்கு பெண்களை கட்டி கொடுப்பது போல் ஒரு வழக்கமும் இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், வீரமிக்க ஒரு இளைஞன் பெண்களை பாதுகாப்பாகவும் நன்றாகவும் குடும்பம் நடத்தி கொள்வான் என்பது ஒரு மக்களுடைய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது நம்முடைய காளைகள் கீழே விழுந்து விட்டான் என்றால் ஒருத்தன் அவனை ஒன்றும் செய்வதில்லை. ஒரு மனிதனும் தன் காலில் விழுந்த எவனையும் மன்னித்து விட வேண்டும் என்பதுதான் விதி. அது இந்த எருதுகளிடத்து தான் நம்ம பழக வேண்டும். கீழே விழுந்த எந்த உயிரையும் அது மிதிப்பதில்லை. ஆக்ரோஷமாக கொடூரமாக வரும் காளைகள் கூட கீழே விழுந்து விட்டால் அவனை கால மிதிப்பதில்லை. அந்த அளவுக்கு குணாதிசயம் இயற்கையிலேயே அமைந்து அமைந்துள்ளது. அதுபோல் நம்முடைய முன்னோர்கள் உழவு தொழிலுக்கு பின்னேடு நம்முடைய ஏறுதழுவல் சுமைகளை ஒரு இடத்திற்கு வேறொரு இடத்திற்கு, ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு சுமைகளை ஏற்றி செல்வதற்கு, இப்படி பலதரப்பட்ட நன்மைகளுக்கு வேண்டி இந்த எருதுகளை நாம் பழக்கி அதோடு ஒன்றி இணைந்து வாழ்ந்து வாழ்ந்து வருகிறோம். அதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் இந்த மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கலின் சிறப்பு என்னவென்றால், எல்லா உயிர்களும் மனித இனங்களும் ஒன்றோடு ஒன்று இணைவாக பாசத்தோடு வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான். முதலில் இந்த ஏ புலவர்கள் பெரும்பான்மையாக இப்பொழுதும் கூட முன்பும் கூட மாட்டுக்கறி அல்லது இதுபோல் பழக்கப்பட்ட உயிரினங்களின் க கறியை இவர்கள் சமைத்து உண்ணுவதில்லை. இன்னொரு விடயம் என்னவென்றால், இந்த பொங்கல் திருநாளில் யாரும் கறி சமைப்பதும் இல்லை. எல்லோரும் இந்த உயிர்களுக்கு நன்றி சொல்வதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பதால் மா இந்த உயிர்களுக்கு காவி அடிப்பது, அவர்களுக்கு குங்குமம் சந்தனம் பூசி கொண்டாடுவது, காலையில் எழுந்து அவர்கள் இந்த இந்த உயிரினங்களை எல்லாம் குளியல் செய்து அவர்களுக்கு நல்ல ஒரு உணவு வழங்குவது, நல்ல ஒரு சந்தனம் குங்குமம் வைத்து பொங்கல் வைத்து கொண்டாடுவது, இப்படி காலையிலிருந்தே இவர்கள் நல்ல இணக்கமாக எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த ஒற்றுமையை உருவாக்குவதற்காகவே கொண்டாடப்பட்டும் வரும் ஒரு நன்னாள் என்பது இந்த மாட்டுப்பொங்கல். எல்லா உயிர்களுக்கும் நன்றி சொல்லி, இறைவனுக்கும் நன்றி சொல்லி, நலமாய் வளமாய் வாழ்க.